Hi, hello, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு குரு பகவானோட அதிசார வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த இப்போ தானே மேடம் குரு பகவான் பயிற்சியானார் மே மாதத்தில், அதுக்குள்ளே மறுபடியும் குரு பகவானுக்கு பயிற்சியா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்துட்டு குரு பகவானோட அதிசார வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ரலாக வந்துட்டு குரு பகவான் ஒரு வருடம் வந்துட்டு ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். அது மாதிரி இப்போ மே மாதம்தான் குரு பகவானோட பயிற்சி நடந்தது, மிதுன ராசிக்கு பயிற்சியானார். இப்போ அதிசாகரம் அப்படின்றது விரைவாக வேகமாக அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் அதிசார பயிற்சி அப்படின்றத சொல்லுவோம். ஸோ இந்த அதிசார பயிற்சினா என்னன்னு சொல்லிட்டீங்க, எப்போ நடக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? குரு பகவானோட அதிசார பயிற்சி வந்துட்டு ஐப்பசி 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும் 50 நாட்கள் வந்துட்டு குரு பகவான் அதிசாரத்தில் கடகத்தில் உச்சம் பெற போகிறார். ஸோ இங்கிலீஷ்க்கு சொல்லணும் அப்படின்னா 18 அக்டோபர் 2025லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் குரு பகவான் வந்துட்டு அதிசார பயிற்சியில் போகிறார், கடகத்தில் உச்சம் பெற போகிறார். மிதுன ராசிக்காரங்களாம் அப்பாடா அப்படின்னு ஒரு ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன் அப்படின்னா இவ்வளோ நேரமாக ராசிலே, அதே அதுவும் மிதுன ராசிலே, உங்களுடைய ராசிலே குரு பகவான் இருந்து உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கும்போது தான் வந்துட்டு ராமர் வந்துட்டு வனவாசம் போனார். ஸோ இந்த காலகட்டத்தில் மிக சிரமமான கடினமாக இருக்கும். இந்த மே மாதத்துலேருந்து இந்த அக்டோபர் வரைக்கும் வந்துட்டு மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருமே புலம்பாதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோ உடல்நிலை தொந்தரவுகள் அதிகமாக பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் நான் பார்த்தேன். நிறைய பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறது அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ அது எல்லாத்துக்கும் ஒரு 50 நாட்கள் வந்துட்டு ஒரு ஃப்ரீ, ஒரு குரு பகவான் லீவ் விட்டுருக்காரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த 50 நாட்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. கடைசியில் உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போ குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு, உங்களுடைய வாக்குஸ்தானம், உங்களோட பொருளாதார ஸ்தானத்துக்கு வந்துட்டு குரு பகவான் பெயர்ச்சியாகி உச்சமாக போகிறார். ஸோ இந்த 50 நாட்களுக்கும், ஸோ நம்ம இந்த 50 நாட்களுக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய ஃபேமிலியில் உங்களுடைய பேச்சு வந்துட்டு மிகவும் மதிக்கத்தக்கதாக மாறப்போகுது. இப்போ முதல்ல நீங்கள் பேசினா யாருமே வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. பட் இந்த டைமில் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகுது. அதே மாதிரி குடும்பம் வந்துட்டு மிகவும் ஒற்றுமையாக நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். உங்களுக்கு நல்ல பொருளாதாரம், இரண்டாம் இடத்துல தனக்காரகன் குரு பகவானே அமையும் போது நல்ல பொருளாதாரம், பணம் வரக்கூடிய காலமாகவும் இந்த 50 நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு ரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்யப்படுறார். ஸோ 6ஆம் இடம் அப்படின்றது உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி 10ஆம் இடம் அப்படின்றது புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலம் இந்த அமைப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் இருந்தாலும் அது சரியாகக்கூடிய விஷயங்களாக இந்த 50 நாட்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படின்றது உங்களோட அவமானங்கள் எல்லாமே நீங்கும், தகடுபடி ஆகக்கூடிய காலமாகவும் இந்த 50 நாட்கள் வந்துட்டு மிதுன ராசி கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கெலாம் ஒரு ஜாக் பாட்டு, அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷன் எடுக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த 50 நாட்களுமே. ஏன்னா அதிசார வக்ர பயிற்சியில் சூப்பராக இருக்கிறது மிதுன ராசிக்கும் ஒன்று. மிகவும் முக்கியமாக ஒரு விஷயம் லாஸ்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன விஷயம்னா, உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பி, இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஹாரோஸ்கோப்பி இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதில் வந்துட்டு குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரா அப்படின்றத பாருங்கள். குரு பகவான் வக்ரமாக இருந்தார் அப்படின்னா இந்த 50 நாட்கள் உங்களுக்குடைய நாட்கள் தான், நீங்களே செலிப்ரேட் பண்ணலாம். இந்த தீபாவளியே உங்களுக்கு தான் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி மிகச்சிறப்பான நல்ல பலன்களை குரு பகவான் கொடுக்க காத்திருக்கார். யார் யார் ஹாரோஸ்கோப்பில் குரு பகவான் வக்ரமாக இருக்காரோ, இப்போ கோச்சாரத்திலும் வக்ரமாக இருக்கும்போது மிக சிறப்பான நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒருத்தர் வந்துட்டு இப்போ 12th முடிச்சிருக்காரு அப்படின்னா ஒரு காலேஜில் சீட் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி நல்ல அமைப்புகள் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நல்ல முறையில் நடக்கும். ஏதாவது பேபிக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு வயதிற்கு ஏற்ற என்ன நற்பலன்கள் குரு பகவான் கொடுக்கணுமோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த வக்ர பயிற்சிக்கு நம்ம போடுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பில் இப்படி இருந்துச்சுன்னா இந்த 50 நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல நல்ல முடிவுகளையும் முன்னேற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.